வணக்கம் மக்களே, நம்ம ராதாபுரத்து பக்கத்தில் ஆத்தாங்கரை பள்ளிவாசத்துக்கு இடையில, அதாவது ராதாபுரத்துக்கும் ஆத்தாங்கரை பள்ளிவாசலுக்கும் இடையில ஒரு அருமையான தோட்டம், ஒரு ஃபார்ம் ஹவுஸோட உள்ள ஒரு கோழி பண்ணை செட்டோட ஒரு 50 மாமரம், அதாவது மாமரம் விளைச்சலோடு இருக்குது. அதேமாரி ஒரு 400 தென்னை மரம் இருக்குது. தேங்காய் வந்து ஒரு 5000 தேங்காய் வெட்டுது. ஒரு அருமையான இடம். மொத்தம் வந்து 17 ஏக்கர், 17 ஏக்கர் இடம், அருமையான இடம்.
நீ குடிக்கலாம், ஆனால் நான் யூஸ் பண்ணுறது இல்லை.
உள்ள 3 செட்டு கோழி பண்ணை இருக்குது. கொஞ்சம் அது வந்து டேமேஜில் இருக்குது.
நான் குடிக்கலாம், ஆனால் குடிக்கலாம்.
இதில் உள்ள ஃபுல்லாகவே அந்த தோட்டத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லா ஃபுல் வீடியோவுமே இதில் இருக்குது. 17 ஏக்கர் சொல்கிறாங்க. நம்ம வந்து ஏக்கருக்கு ஓனர் சொல்கிறது வந்து 13 லட்ச ரூபா சொல்கிறாப்புல. உட்காந்து எடுத்து பேசினா கொஞ்சம் குறைஞ்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க இதை சொல்லுங்கள். ஒரு அருமையான இடம், ஒரு ஃபார்ம் ஹவுஸு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரோட்டோரமாக இருக்குது. 400 தென்னை மரம், மாட்டு கொட்டாயி, கோழி பண்ணை, அதேமாரி 5000 தேங்காய் வெட்டுற ஸ்டேஜில் இருக்குது. அதேமாரி ஃப்ரீ சர்வீஸு கிணறோடவும் இருக்குது. ஒரு 4 வந்து நம்ம போரோட ஒரு 4 போர் இருக்குது. அப்புறம் கோழி பண்ணைக்குன்ட்டு தனி சர்வீஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.
இருங்க, கொஞ்சம் போங்க. இப்போ எடுத்துக்காங்க. இப்போ அங்கே பிடிக்காதீங்க. காலையில் நின்று மறுபடியும் சாப்பிடும், மறுபடியும் விட்டு.
தண்ணி எப்படி இருக்குது?
தண்ணியெல்லாம் நல்ல தண்ணி தான்.
நல்லது தான்.
ஆமாம், ஆ குடிக்கலாம்.
குடிக்கலாமா?
ஆனால் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை.
சரி சரி
ஆமாம், நான் குடிக்கலாம், ஆனால் குடிக்கலாம்.
சரி சரி.
தெரியுமா? வண்டியில் போட்ட எல்லாத்தையும் நம்மளுக்கு யார் வர 40 ஏக்கர் 40 ஏக்கர் தான் வைக்கிறாங்க. இருக்குது. இப்போ இடையில கூட பிரிச்சாலாம் வேலை செஞ்சு மறுபடியும் மாட்டினேன். ஆமாம், ஒருத்தர் ஆளுனாக்கா பார்க்க முடியாமல் இருக்குது. அங்கே இருக்க வடகா இடம். அந்த போருக்கு ஏர் ஊற்றி போடுறது, அது தண்ணி ஊற்றி போடுறது. கம்பல்சரி இருக்குது. அது நல்லா இருக்குது. இதெல்லாம் நம்ம அதிகமாக காட்டணும்னாங்க. ஆனால் சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது. 12 மணிக்கு வாங்க. வெயில் இடம் உனக்கு தான் தெரியுமே. அதுக்கப்புறம் எங்கேருந்து இது பண்ணுறது? வந்தால் தான் சரி, முடிஞ்ச அளவு பார்ப்போம். இது ஏதாவது பண்ணுறது. சார், நான் கொடுத்துட்டு போவாங்களா முடியல.
அப்படிங்குவாங்க, அப்படியே இப்படி மேலோடி இப்படிங்குவாங்க. அதாங்க அப்படியே பிடிச்சுவாங்க.
ஆமாம், கன்ஃபார்ம் தான் இந்த மாதம். ஆ, நான் கேட்க நான் பேசுகிறேனே.
ஒவ்வொரு பேக் இருக்குல்ல.
சரி, ரைட், ஓகே. ஆ ஆ சரி சரி.
சரி, அப்படி வர பாரு.
இப்போ மெயினாக சொல்கிறேன்.
சரி, கிளம்பி போகலாம்.
இந்த மரத்துலலாம் காய்ப்பு நல்லா இருக்குது அந்த மரத்துலாம்.
ஆமாம், அந்த வேலி இருக்கிற அந்த தேக்கு மரத்து வேலி அப்படியே அங்கேருந்து வந்து அப்படியே வடக்க வாரம் வந்து அப்படியே வந்து.
ஆ,
ஆனால் உழுது ரொம்ப அடி. ஏன்னா அந்த வெக்கை வந்து ஓவராக ஆகி போகுது.
அதனால் அப்படியே போட்டீங்கண்ணே.
நான் அப்படியே போட்டு அதான் சொல்கிறேன், டிராக்டர் இருக்குது, வாங்குறவங்களுக்கு பொழுது தான் தரணும்னா பொழுது கொடுக்க ரெடி.
சரி சரி. ஆ,
ஆமாம், வாங்குறவங்களுக்கு உதவி தரணும்னா பொழுது கொடுக்க ரெடி.
ம்.
கோடைக்காய் இப்போ நான் ரூபாய்க்கு எனக்கு மாங்காய் காய்ச்சிருப்போம். கோடைக்காய் ஏன்னா கிலோ 50 ரூபா வரைக்கும் போச்சு. ஒரு கிலோ மாங்காய் 50 ரூபா வரைக்கும் போச்சு.
இதை வாட்ட தானே கொஞ்சம் மாங்காய் விலை இல்லாமல் இடையில கொஞ்சம்
ஆமாம், இப்போ விலை கம்மி தான். இல்லை, பொங்கலோட சொல்கிறேன், பொங்கல் முடிஞ்ச பொங்கலோட விட விலை கம்மி. பொங்கலுக்கு அப்புறம் விலையாயிடுச்சு. ஐயா மறுநாள் இந்த பக்கம் எடுங்க, அப்படியே எடுங்க. இது வந்து அந்த காய்ச்சி
எங்க?
இந்த சைடு காய்ப்பு அதிகமாக இருக்குது.
சார்.
கிணறு இருக்குது.
போடவா?
ஆ.
போடவா?